ஹாய் ஹலோ மக்களே, welcome to selfie talks. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப ரொம்ப முக்கியமான பொருளை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறை இப்போ தான் பார்க்குறீங்க கண்டிப்பாக அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க மக்களே. அப்போ தான் நாங்கள் போடுற யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் வந்து உங்களே வந்து சேரும். ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலை இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு உள்ளே வாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா அந்த பெல் ஐக்கான் பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜாயின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பட்டன் இருக்கும். அந்த பட்டனை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா மெம்பர்ஷிப் ஆகிக்கங்க. அப்படி நீங்கள் மெம்பர்ஷிப் ஆகிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்காக பிரத்யேகமான வீடியோக்களும் மற்றும் பிரத்யேகமான தகவல்களும் உங்களுக்கு வந்து சேருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஓகே மக்களே, சரிங்களா? ஸோ நம்ம சேனலுக்கு வந்து தொடர்ந்து ஆதரவு கொடுத்து வந்துட்டுருக்கீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஓகே மக்களே, இன்றைக்கி வந்து முக்கியமான பொருள் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்திய அளவில் நம்ம வந்து சன்னா, அதாவது சுண்டல், கருப்பு சுண்டல் பற்றின விவரம் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? சுண்டல் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான பொருள். இன்றைக்கி முக்கியமான புரோட்டீன் வந்து சுண்டல். சரிங்களா? சன்னா மசாலா இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா சுண்டல் நல்லா விவச்சு நம்ம சாப்பிட்லாம். இப்படி நிறையா விஷயங்கள் வந்து நம்மளால் சுண்டல் வச்சு நம்ம பண்ண முடியும். நிறையா விதமான புரோட்டீன்ஸ் வந்து நமக்கு அதன் மூலமாக நமக்கு கிடைக்கிது. ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான பொருள் வந்து சன்னா. சரிங்களா? இந்த பொருள் வந்து இந்திய அளவில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி டேட்டுக்கு 29/9/2025 இந்த டேட்டில் வந்து பார்த்திங்கன்னா எங்கே அதிகமாக கிடைக்கிது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, முக்கியமாக APMC வைஸ் பார்த்தோம் அப்படின்னா rajasthan இல் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி மல்புரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு APMC இருக்குது. அந்த APMC யில் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் ப்ரைஸ் 5200 ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் 5418 ரூபாய்க்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோவுக்கு 52 ரூபாயிலேருந்து 54 ரூபா வரைக்கும் நமக்கு கிடைக்கிது. சரிங்களா? அதே rajasthan இல் வந்து பார்த்திங்கன்னா சக்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு APMC இருக்குது. அந்த APMC யில் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் ப்ரைஸ் 4650 ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் 5100 ரூபாய்க்கும் கிடைக்கிது. ஸோ நம்ம வந்து குவிண்டால் அளவில் தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஒரு குவிண்டால் அப்படின்னா 100 கிலோகிராம். சரிங்களா? ஸோ அந்த வயசு தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். அடுத்த வகையாக பார்த்தீங்கன்னா uttarpradesh இல் வந்து பார்த்திங்கன்னா மௌரானிப்பூர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு APMC இருக்குது. அந்த APMC யில் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் ப்ரைஸ் 5300 ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸும் 5300 ரூபாய்க்கும் கிடைக்கிது. அப்போது ஒரு கிலோவுக்கு 53 ரூபாயிலேருந்து 53 ரூபாய்க்குள்ளே நம்மளால் வந்து கிடைக்கும். அப்படின்னா 53 ரூபாய்க்குள்ளேயே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிலோவுக்கு அந்த APMC யில் நமக்கு கிடைக்கிது மக்களே. சரிங்களா? அதே uttarpradesh த்தில் வந்து பார்த்திங்கன்னா மஹோபா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு APMC இருக்குது. அந்த APMC யில் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் ப்ரைஸ் 5235 ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் 5400 ரூபாய்க்கும் கிடைக்கும். அப்போ 53 ரூபாயிலேருந்து 54 ரூபாய்க்குள்ளே ஒரு கிலோவுக்கு வந்து நம்ம கிடைக்கிது மக்களே. சரிங்களா? அடுத்தது அதே uttarpradesh இல் சர்க்காரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு APMC இருக்குது. அந்த APMC யில் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ப்ரைஸ் 5300 ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் 5300 ரூபா. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா 53 ரூபாய்க்குள்ளே இந்த APMC யில் வந்து நம்ம ஒரு கிலோவுக்கு நமக்கு வந்து கிடைக்கிது. சரிங்களா? அடுத்தது வந்து rajasthan இல் வந்து பார்த்தீங்கன்னா பண்டிக்குய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு APMC இருக்குது. அந்த APMC யில் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ப்ரைஸ் 5300 ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் 5510 ரூபாய்க்கும் கிடைக்கிது. அப்போ ஒரு கிலோவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 53 ரூபாயிலேருந்து 55 ரூபாய் வரைக்கும் நமக்கு ஒரு கிலோ கிடைக்கிது மக்களே. சரிங்களா? ஸோ இது வந்து இன்றைக்கி டேட்டுக்கு வந்து APMC யில் rajasthan மற்றும் uttarpradesh த்தில் வந்து எந்த அளவுக்கு நமக்கு வந்து பொருள் வந்து கம்மியாக கிடைக்குது அப்படிங்கிற டீட்டெயிலை தான் இன்றைக்கி நம்ம பார்த்தோம். சரிங்களா? ஸோ இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து நம்ம சேனலை வந்து நம்ம அப்டேட் பண்ணிட்டு வந்துட்ருக்கோம். ஸோ uttarpradesh, rajasthan இந்த ரெண்டு இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா இந்த சன்னாவோட வளர்ச்சி வந்து இந்த சீசனில் வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்குது மக்களே. ஸோ அந்த பகுதிகளுக்கு நம்ம போனோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு ஹிந்தி தெரிஞ்ச ஒரு ஆளை கூட்டிகிட்டு போனோம்னா ரொம்ப ரொம்ப பெட்டராக இருக்கும். அங்கே உள்ள ஏஜெண்டுகள் வந்து பார்த்திங்கன்னா ஹிந்தியில் தான் பேசுவாங்க. ஸோ நமக்கு ஒருவேளை ஹிந்தி தெரிஞ்சிருக்கணும், அல்லது அங்கே உள்ளவர்களுக்கு ஹிந்தி தெரிஞ்சவங்களாக பார்த்து நம்ம கூட்டிகிட்டு போனோம் அப்படின்னா அது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவங்கள்ட்ட பேசி ஏஜெண்டுகளை நம்ம பிடிக்கிறதுக்கு எப்படி நம்ம பண்ணலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மில்லுகள் எங்கெங்கெல்லாம் இருக்குது. ஸோ இது வந்து APMC அப்படின்னா பார்த்திங்கன்னா அக்ரிகல்ச்சர் ரிலேட்டடாக நம்ம வந்து போய் பார்த்துருக்கிற ஒரு கமிட்டி தான் இது. ஸோ அதனால் இது இல்லாமல் மில்லுகளுக்கு தனியாக போனோம் அப்படின்னா அங்கே நமக்கு இதை விட கம்மியாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ அதனால தான் நான் வந்து பார்த்திங்கன்னா மில்லுகளாக பார்த்து போங்க. மில்லுகள், அப்புறம் பார்த்திங்கன்னா சன்னா விளைநிலங்கள், அந்த பகுதிகளுக்காக நம்ம போனோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப கம்மியான ரேட்டில் கிடைக்கிறதுக்கான சான்சஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ இந்த கான்டாக்டுகள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே நாளில் வந்து நமக்கு கிடைச்சிராது. ஸோ 2-3 டைம் நம்ம ட்ராவல் பண்ணணும். ஏற்கனவே நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம மத்திய பிரதேஷ் போயிருந்தோம். இந்த சன்னா இது ரிலேட்டடான தகவல்கள்லாம் திரட்டுறதுக்காக போயிருந்தோம். அங்கே நமக்கு சரியான ஒரு தகவல் வந்து நமக்கு கிடைக்கல. ஸோ அதனால வந்து பார்த்திங்கன்னா நம்ம அடுத்த தொடர்ந்து முயற்சியில் இருக்கோம். கண்டிப்பாக ஒரு நல்ல கான்டாக்ட் வந்து உங்களுக்காக நாங்கள் வந்து தேடி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்கு முயற்சியில் நாங்கள் இறங்கியிருக்கோம். மீண்டும் வந்து அடுத்த சீசனில் வந்து கண்டிப்பாக நம்ம வந்து நார்த் இந்தியா போகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. அந்த டைம் எப்படியாவது நாங்கள் போயிட்டு உங்களுக்கு நல்ல தகவலை கொடுக்கறதுக்கான முயற்சியில் நாங்கள் இறங்குறோம். சரிங்களா? ஸோ தொடர்ந்து நீங்கள் ஆதரவு கொடுங்க, எங்களை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. ஸோ அப்போ தான் நாங்கள் கொடுக்குற இன்ஃபர்மேஷன் வந்து உங்களே வந்து கரெக்டான டைமில் வந்து சேரும் மக்களே. ஸோ இந்த மாதிரி business லாம் நீங்கள் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மார்ஜினும் நமக்கு வைக்கிற அளவுக்கு நமக்கு கம்மியான பொருள் கிடைக்கணும், சரிங்களா? இங்கே நம்ம பார்த்த வரைக்கும் பார்த்திங்கன்னா கோயம்புத்தூரில் உள்ள முக்கியமான wholesale மார்க்கெட்டில் எல்லாமே பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நமக்கு 60 ரூபா 70 ரூபா அந்த ரேஞ்சில் தான் அங்கேயே வச்சுருக்குறாங்க. அப்படிங்கும்போது பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப பெரிய மார்ஜின் வச்சு நம்ம விற்க முடியாத சூழ்நிலை இருக்குது. ஸோ நமக்கு இங்கே 100 ரூபா வந்துடுது. இங்கே உள்ள wholesale கடையிலேயே 100 ரூபா பக்கம் வந்துடுது. 60 70 ரூபா 70 ரூபாங்கும்போது ரொம்ப நம்ம பெரிய அளவுக்கு மார்ஜினில் ஒரு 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 பார்த்திங்கன்னா டன்னு கணக்கில் எடுக்கும்போது நமக்கு ஒரு 60 70 ரூபாய்க்கு நமக்கு தருவாங்கன்னே வச்சுக்கோங்களேன். இப்போ அதை டிரான்ஸ்போர்ட் பண்ணி நம்ம கொண்டு போயிட்டு எல்லாமே பண்ணும்போது நமக்கு ஒரு 10 ரூபா நமக்கு வந்து அதில் வந்து எக்ஸ்ட்ரா ஆயிரும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 70 80 90 ரேஞ்சில் வந்துடும். ஸோ அதனால தான் நான் வந்து ரொம்ப கம்மியான ரேட்டில் எடுக்கும்போது தான் நமக்கு ஒரு மார்ஜின் வச்சு நம்ம விற்கிறதுக்கான ஒரு லாப நோக்குடன் நம்ம பார்த்தோன்னா ஸோ ரொம்ப ரொம்ப கம்மி. இங்கே சொல்லப்பட்டிருக்கிற இந்த 50 ரூபாய்க்கு நமக்கு கிடைக்கணும். 50 ரூபாய்க்கு கிடைச்சாதான் நம்ம அதை டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொண்டு போய்ட்டு சேல் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு மினிமமான அமௌண்ட் வந்து நம்ம கையில் வந்து நிற்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால தான் நான் வந்து ஒவ்வொரு APMC யாக ரொம்ப ரொம்ப கம்மியான ரேட்டில் எங்கெங்கே கிடைக்குதுங்கிறதெல்லாம் உங்களுக்கு நான் சொல்லிகிட்ருக்கேன், சரிங்களா? வியாபார நோக்குடன் நம்ம ஒரு விஷயத்தை அணுகுறோம் அப்படின்னா அதுக்கான கரெக்டான ஒரு டீட்டெயில் கொடுக்கணுங்கிறது தான் எங்களோட எண்ணம். ஸோ அதை நோக்கி தான் நம்ம போயிட்டுருக்கோம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சன்னா வந்து எந்தெந்த APMC யில் இந்திய அளவில் கம்மி ரேட்டில் கிடைக்கிது அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம பார்த்தோம் மக்களே, சரிங்களா? இந்த இடங்களுக்கு வந்து நீங்கள் நேரடியாக போய் காண்டாக்ட் பண்ணுங்கள். அங்கே போய் பொருளோட தரத்தை வந்து செக் பண்ணுங்கள். ஸோ அதுக்கப்புறமா நீங்கள் அதை வந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் பண்ணுங்கள். ஆனால் எடுத்த உடனே நீங்கள் வந்து ஃபோன் காண்டாக்டில் போயிட்டு அதை வந்து நீங்கள் எடுக்கணும்னு முயற்சி பண்ணாதீங்க. நிறையா பேர் வந்து எனக்கு காண்டாக்ட் நம்பர் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. காண்டாக்ட் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா கொடுக்குறதுல பெரிய இது கிடையாது. நான் கரெக்டான நம்பர் கொடுக்கணுங்கிறதுக்காக தான் நானும் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். பட் APMC யில் வந்து பார்த்திங்கன்னா அவங்களே சொல்கிறாங்க நேரடியாக வாங்க, நேரடியாக ஒன் டைம் விசிட் பண்ணுங்கள், அப்போ தான் உங்களுக்கு அந்த பொருளோட தரம் வந்து உங்களுக்கு தெரிஞ்சுக்கும் அப்படிங்கிறதுக்காக அவங்களே சொன்னாங்க. ஸோ அதுக்காக தான் வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் ஒன் டைம் விசிட் பண்ணிங்கன்னா தான் அவங்கள்ட்ட பொருள் நல்லா இருக்காங்கிறத நம்மளால் செக் பண்ண முடியும். சும்மா பிளைண்டாக நம்ம வந்து போய் நம்ம ஒரு பொருளை நம்ம வாங்க முடியாது, கரெக்டுங்களா? ஸோ அதுதான், அதுக்காக தான் நான் உங்களோட நலனுக்காக தான் இந்த விஷயத்தை நான் திரும்ப திரும்ப நான் சொல்லிகிட்ருக்கேன். ஓகே மக்களே, ஸோ ஒன் டைம் விசிட் பண்ணி நேரடியாக போய் பொருளை பார்த்துட்டு ஒரு டைம் நேரில் போயிட்டு நம்ம பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் டைம்லேருந்து ஃபோன் கான்டாக்டை வச்சுக்கிறது எப்போவுமே நல்லது. இது ஒரு வியாபாரிகளுக்கு வந்து எப்போவுமே ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம் இந்த மாதிரியான மெத்தட் தான். ஸோ அதுக்காக தான் உங்களுக்கு தொடர்ந்து நான் சொல்லிகிட்டு இருக்கேன் மக்களே. ஓகே மக்களே, இன்றைக்கி உள்ள வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். நல்ல இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கொடுக்குறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம். மீண்டும் ஒரு அற்புதமான business வீடியோவுடன் உங்களை நான் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் selfie Talks. Thanks, bye மக்களே, பாய்.